நீ கருணை காட்டல.
முருகா, என் மகனுக்கு என்னோடு ஆயுள் முடிந்து அவனை திருப்பி தருவாய் என்கின்ற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது முருகா. வேணுமே எங்க குலத்துக்கு காவலாய் காக்காத பை உன்னை வந்து சேர்ந்து கொள்ள நாங்க உங்ககிட்ட வந்துடும் முருகா.
முருகா, உன்மேல் வைத்திருக்கின்ற நம்பிக்கையிலிருந்து எங்களால உயிர் வாழ முடியாது. அதனால நாங்க சாவதற்கு முன்னாடி ஒரு தடவையாச்சும் என் மகனை கண்ணுல காட்டு முருகா, காட்டு.
என் மகனை கண் முன்னால காட்டு முருகா.
என் மகனை காட்டு முருகா, காட்டு.
காட்ட மாட்டியா முருகா? காட்ட மாட்டியா?
முருகா, முருகா, மகனே சரவணா.
முருகா, முருகா, என்ன காப்பாத்து முருகா, என்ன காப்பாத்து முருகா. எருமை மேல ஏறி யமன் வரும்போது மயில் மீது ஏறி நீ வருவேன்னு கந்தர் அனுபூதி சொல்லுதே. இப்போ என் ஆயுள் முடிகிற அறிகுறியா எருமைகடா ரூபத்துல என்ன துரத்திக்கிட்டு வர யமன் கிட்ட இருந்து என்ன காப்பாத்த மாட்டியா முருகா? பசியால் அழுது புலம்பிய ஞான சம்பந்தருக்கு ஓடி வந்து பால் கொடுத்தா உன் தாய். பசியால் அழுத குழந்தைக்கு பார்வதி ஓடி வந்து கருணை காட்டி இருக்கும் போது பெத்த குழந்தைக்காக துடியா துடிக்கிற என் தாய் தந்தையருக்கு ஏ முருகா கருணை காட்ட மாட்டேங்கிற? முருகா, நீ கண் முன்னால இருக்கிற போது நான் என்ன செய்யும், கோல் என்ன செய்யும், நமன் என்ன செய்யும் என்று பாடினாரே உன்னடிமை அருணகிரி. அது பொய்யா? முருகா, என்னால மூச்சு விட முடியல முருகா. என் நெஞ்சு அறுக்குதே, என் கழுத்தை யாரோ கயிறு போட்டு இழுக்கிற மாதிரி இருக்குதே முருகா. உன்னை விட்டு போக மாட்டேன் முருகா, முருகா, முருகா.
கந்த பெருமானே, கந்த பெருமானே, கடமை தவறக்கூடாதே என்ற ஆர்வத்தில் பாசக்கயிறு என் கை தவறிவிட்டது.
காலதேவா, திருவண்ண பதங்களை பற்றி இருப்பதை பார்த்துமா உன் பாச கயிற்றை வீசினாய்?
பிரபு, என் கடமைக்கு தடையாக இருக்கிற எதையும் நான் பார்க்க கூடாது என்பதால் தானே எனக்கு அந்தகன் என்ற பெயர் இருக்கிறது. வேலை வந்தது, அவன் விதி முடிந்தது, நானும் வந்தேன்.
இல்லை, அவன் இம்மண்ணில் இன்னும் பல காலம் வாழ வேண்டும் என்று யாம் விரும்புவோம்.
மன்னிக்கவும், ஒருவரின் விதி முடிந்ததும் அரை கால் வினாடி கூட கூட்டவோ அல்லது குறைக்கவோ செய்யாமல் இதுவரை நான் உயிர்களை கவர்ந்து வந்திருக்கிறேன். இப்படி நேரத்தோடு போட்டியிட்டு நெறி தவறாமல் எனது கடமையை செய்து வந்ததால், வருவதால், வர போவதால் தானே எனக்கு தர்மராஜன் என்கிற பெயரும் இருக்கிறது. அதனால் தானே மும்மூர்த்திகளான அயனோ இல்லை, அரியோ இல்லை, அரணோ கூட என் தொழிலில் தலையிடுவதில்லை.
காலதேவா, யான் யார் என்பதை புரியாமலே பேசுகிறீர். என் தந்தை கைலாசபதியே எனது உயிர், அகிலாண்டேஸ்வரி அன்னை பராசக்தியே எமது உள்ளம். பரந்தாமனிடம் படைப்பவனும் பதினாலு லோகங்களும் எம்முடையது என்பதை உணர்ந்து கொள்ளும். ஆகவே எமது சரண கமலாலயத்தில் சரணடைந்த இச்சிறுவனின் உயிரை பறிக்க நினைத்தால் அவன் விதியை மாற்றி அமைக்க எம்மால் முடியும்.
நினைத்தால்
அப்போது அயனோ இல்லை, அரியோ இல்லை, அரணோ அம்மும்மூர்த்திகளும் எம்மூர்த்தியும் உம்மை காக்க வரமாட்டார். நீ சிந்தித்து முடிவுக்கு வர இன்னும் சில வினாடிகள் உமக்கு அவகாசம் அளிக்கிறோம்.
நீர் ஆயிரம் சொன்னாலும் என் சிறுவனின் உயிரை பறிக்காமல் இங்கிருந்து போக மாட்டேன்.
நில்லும்! இனியும் ஓரடி எடுத்து வைத்தால் காலனே அந்த அரியே உமக்கு காலனாகி விடுவார்.
காலனுக்கு ஒரு காலனா? அது இந்த வேலனா? அதுவும் எம் சிவபெருமானின் பாலனா?
வேலே, உனக்கு வேலை வந்துவிட்டது.
மும்மூர்த்திகளே, என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள்.
தாயே, தந்தையே, மாமா, பிரம்மதேவரே, தங்கள் அனைவரையும் வணங்குகின்றேன்.
கந்தசேனா, பிரணவத்திற்கு பொருள் தெரியாத காரணத்தினால் எனக்கு மண்டையில் குட்டு வைத்தாய், கொடு சிறையில் தள்ளினாய். எதற்கு பொருள் தெரியாததால் யமனுக்கு இந்த நிலை?
பக்திக்கு பொருள் தெரியாததால் வந்த வினை.
அதை புரிய வைப்பதை விட்டுவிட்டு இப்படி சிறைப்பிடித்து விட்டால் விதி முடிக்கும் வேலையை யார் செய்வது?
பழங்கதையை மறந்து விட்டீரா?
கோபிக்க வேண்டாம் குமரா, வேண்டுகோள் விடுத்தேனே தவிர விவாதிக்க வரவில்லை. மகாபிரபு, என்னை வம்பில் மாட்டிவிட வேண்டாம் என்று வரும்போதே சொன்னேனே, கேட்டீர்களா?
யமதர்மா, நீ பெரிய தவறு செய்து விட்டாய். முருகன் என்பவன் யார்? என் மருமகன். பெற்ற தந்தைக்கே பிரணவத்துக்கு பொருள் கூறிய பெரிய ஞானி. மூவாயிரம் யானைகள் பலம் கொண்ட சூரபத்மனையே இரு கூறாக பிளந்தவன். பேசாமல் அவனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு வந்த வேலையை முடித்துக் கொண்டு போகும் வழியை பார். என்ன கார்த்திகேயா?
சூதுக்கலையை கற்றுணர்ந்த மதுசூதனரே, உமது சூழ்ச்சி கலையை நானும் அறிவேன். மன்னிப்பு கேட்பதா, வந்த காரியத்தை முடித்துக் கொண்டு போவதா? போற்றியே எனது நோக்கத்தை மாற்றிவிட நினைக்கிறேன். அப்படித்தானே மாமா?
பிரம்மதேவர் பேசினார், நீ எதிர்த்து பேசினாய். என் மைத்துனர் மகாவிஷ்ணுவையும் நீ மதிக்கவில்லை. சிறுபிள்ளை என்பதை நிரூபித்து விட்டாய்.
சிறு பிள்ளைதான் தந்தையே, ஆயினும் நான் ஒருவன் மட்டும்தான் ஆண் பிள்ளை.
இவ்வளவு ஆணவமா?
சுவாமி, குமரா, என்ன இது?
ஆணவம் பேசவில்லை தாயே, உண்மையைத்தான் சொல்கிறேன். நான் உங்கள் பிறவிலே உருவானவனா?
இல்லை,
தந்தையின் நெற்றிக்கண்ணில் பிறந்தவன் தானே?
நிச்சயமாக.
அப்படி என்றால் நான் ஆண் பெற்ற பிள்ளை அல்லவா?
உண்மைதான்.
ஆண் பெற்ற பிள்ளை ஆண் பிள்ளை தானே? நான் அதைத்தான் சொன்னேன்.
வேலா, நீ என் மருமக பிள்ளை என்பதை நிரூபித்து விட்டாய்.
மனிதரே,
சும்மா இரும். பிறப்பிற்கும் அவன்தான் விளக்கம் சொல்லுகிறான், பிரணவத்திற்கும் அவன்தான் விளக்கம் சொல்லுகிறான், இல்லையா பிரம்மா?
முதலில் இவன் விடுதலை பற்றி பேசுங்கள்.
மகேஸ்வரா, உங்கள் குடும்ப சண்டையை கொஞ்சம் நிறுத்திவிட்டு என் கடமையை செய்ய அனுமதியுங்கள்.
குமரா, ஒரு சிறுவனுக்காக யமனை சிறையில் அடைத்து வேதங்களையும் விதிகளையும் மாற்ற நினைப்பது தவறு.
ஆமாம் சரவணா, உன் தந்தை சொல்வதுதான் நியாயம்.
மகேஸ்வரி, நீங்களும் எடுத்து சொல்லுங்களேன்.
ஆம் மைந்தா, வேதங்களையும் விதிகளையும் மாற்ற இயலாது.
அன்னையே, தங்களின் அபிமான பக்தரான அபிராமி பட்டர் அமாவாசை திதியை பௌர்ணமி என்று தவறாக கூறி மரணத்தின் வாயிலில் நின்றபோது அவன் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக தங்கள் காதிலே அணிந்திருந்த தடாகத்தை கழற்றி வானிலே சுழற்றி வீசி அதுவே நிலவு, அவ்வொளியே நிலவொளி, அந்நாளே பௌர்ணமி என்று கூறி தங்கள் பக்தரை தாங்கள் காப்பாற்றவில்லையா?
வேலா, பொதுவாக பெண்களுக்கு இரக்க குணம் அதிகம். உன் அன்னை என் தங்கை, அவளும் ஒரு பெண்தானே. பக்தனுக்கு உயிர் பறிபோய் விடுமோ என்று பயந்து அவசரப்பட்டு அப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டாய்.
அன்னை அவசரமிட்டார்கள். ஆனால் அதே காரியத்தை தாங்கள் ஆற அமர யோசித்து திட்டமிட்டே செய்தீர்கள்.
எதை சொல்கிறாய்?
இரணியனுக்கு எந்த மனிதனாலும் மிருகத்தாலும் மரணமில்லை என்பதை உணர்ந்து இரண்டுமே இல்லாத நரசிம்மம் என்னும் ஒரு புது பிறவியை எடுத்து அவன் ரத்தத்தை குடித்து தங்கள் பக்தரை தாங்கள் காப்பாற்றவில்லையா?
மைந்தா, அவர் புதிதாக பிறவி எடுத்தாரே தவிர உன்னை போல் பூமியில் இறப்பவரை எல்லாம் தடுத்து நிறுத்தவில்லையே.
அந்த வகையில் பார்த்தால் எனக்கு தாங்கள் தான் குரு தந்தையே.
என்ன சொல்கிறாய்?
தங்கள் பக்தன் மார்க்கண்டேயனை காப்பாற்ற காலனை காலால் எட்டி உதைத்துக் கொன்றீரே, அப்போது பூமியில் இறப்பே இல்லாமல் போகவில்லையா? நான் அப்படியா செய்தேன்?
மைந்தா, குமரா, சர்வேஸ்வரனையே எதிர்த்து பேசுகிறாய்?
எதிர்த்து பேசவில்லை தாயே, உண்மையை எடுத்து சொல்கிறேன். அபிராமி பட்டருக்காக அமாவாசையை மாற்றலாம், பிரகலாதனுக்காக பிறவி எடுக்கலாம், மார்க்கண்டேயனுக்காக மரணத்தையே எதிர்க்கலாம். எவ்வாறு உங்கள் பக்தர்களுக்காக நீங்கள் வேதங்களை மாற்றலாம், விதிகளை மீறலாம், விளக்கங்களை கூறலாம். ஆனால் நான் மட்டும் என் பக்தர்களுக்காக வேதங்களை மாற்றக்கூடாது, விதிகளை மீறக்கூடாது, விளக்கங்களை கேட்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு நீதி, எனக்கு நீதி, அப்படித்தானே? இறுதியாக சொல்கிறேன், என்னை வழிபடும் குடும்பத்தை வாழ வைத்தே தீர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டேன். பரம்பொருளே, பராசக்தியே, பரந்தாமரே, படைப்பவரே, உங்கள் முடிவென்ன? பொறுமையோடு பேசி வாங்க வேண்டியதை போராடி வாங்கும் நிலைக்கு என்னை ஆளாக்கி விடாதீர்கள். சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கள்.
அசுரரை அழிக்கவும் ஏழமை செய்தோரை அடக்கவும் விஸ்வரூபம் எடுத்த நீ உன் பக்தனை காக்க படைத்து எழுவாய் என்றுதான் உன்னை கொதித்தெழ செய்தோம்.
ஆம் மைந்தா, அதனால்தான் நமனை கூட உன்னை எதிர்த்து பேச தந்தையார் கட்டளையிட்டார்.
பிரபு, இது மும்மூர்த்திகளும் இணைந்து நடத்திய திருவிளையாடல்.
ஆமைந்தா, உனக்கு என்ன வேண்டுமோ கேள்.
தந்தையே, இதுவரை இதிகாச புராணங்களிலே இல்லாத ஒன்றை நான் கேட்கப் போகிறேன். இந்த வினாடி முதல் முருகா முருகா என்று உள்ளந்தோறும் யார் என்னை வணங்குகிறார்களோ அவர்களை காலன் என் அனுமதியின்றி நெருங்கவே கூடாது.
பிரபு.
சரவணா, உன் பக்தனை காப்பாற்ற இவ்வளவு போராடிய நீ அவனுக்கு அற்ப ஆயுளை கொடுத்து ஏன் அந்த குடும்பத்தையே அல்லலுக்கு ஆளாக்கினாய்?
அன்னையே, ஒரு முருகடிமைதான் தனக்கு கணவனாக வர வேண்டும் என்று விரும்பிய என் பக்தை அவள் குழந்தைக்கு மட்டும் அறிவும் அழகும் வேண்டும் என்று கேட்டாரே தவிர என் அடிமையாய் இருக்க வேண்டும் என்று கேட்கவில்லை. அதற்காக தான் இந்த சோதனை. அவர்கள் குடும்பத்தோடு வந்து என்னை சரணடைந்து விட்டதால் அந்த குழந்தைக்கு ஆயுளை அதிகரிக்க விரும்பினேன். அதில் வெற்றியும் கண்டேன். அந்த முருக அடிமைகளுக்கு இந்த முருகன் அடிமையாகிவிட்டார்.
அப்பப்பா, பக்தர்களை காப்பதில் மட்டுமல்ல சோதிப்பதிலும் எங்களையெல்லாம் மிஞ்சி விட்டாய். முருகா, நீ மும்மூர்த்திகளும் சேர்ந்த முழு மூர்த்தி அப்பா.
உண்மைத்தான் பிரபு, உண்மைத்தான்.
மைத்துனரே, நீர் என்ன சொல்லுகிறீர்?
என்ன இருந்தாலும் அவன் நான் பெற்ற பிள்ளை அல்லவா?
சும்மா இருங்கள், என் அருள் பெற்ற பிள்ளை.
மைத்துனரே.
உண்மைதானுமா, உண்மைதான். அவன் நம் பிள்ளை. மைந்தா, உன் புகழ் என்றென்றும் வாழ்க, வளர்க.